Neerottam. இப்போது நம்ம நிலபோருக்கு ரெண்டு நாலு தாரை ஒன்றா இணையிற பகுதி பார்க்க போகிறோம். இப்போ இந்த குச்சிக்கும் இந்த குச்சிக்கும் இடையில தாரை போகுது பாருங்க. இதுதான், இது ஒரு தாரை. அதுக்கப்புறம் இந்த குச்சிக்கும் இந்த குச்சிக்கும் இடையில பாருங்க, இது ஒரு தாரை போகுது. அதுக்கப்புறமேட்டுக்கு இது இது வந்து வ வடமேற்கு பகுதியிலேருந்து வருதுங்க. இது பாருங்க, இது ஒரு தாரை. அதுக்கப்புறம் இந்த குச்சியிலேருந்து வரக்கூடிய தாரை பாருங்க. இதுதான் நல்லா ப்ரெஷராக இருக்குது. இந்த இடத்துல நம்ம வந்து நடு சென்ட்ரு பாயிண்ட் இதுதான். இந்த நடு சென்ட்ரு பாயிண்ட்ல வச்சாக்கா எகிரி அடிக்குது. இந்த இடமே நம்ம வந்து நில ஊத்து பகுதி இதுதான். இந்தமாரி இந்தமாரி இருக்கிற இடம் தான் நில ஊத்து பகுதி. நம்மளுக்கு ஹெவி ப்ரெஷர். இந்த இடம் பாயிண்ட் அமைச்சா நல்லா தண்ணி கிடைக்கும் நமக்கு.
வக்காத்துனா.